வணக்கம் தலைமையிலே. வெறும் பதினஞ்சு கிராம் ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து மூலமா உலகத்தின் பதினஞ்சு கிராம் ஆர்டிஎக்ஸ் அப்படிங்கிறது அந்த காலத்துல மூக்குப்பொடி டப்பா இருக்கும், அந்த மூக்குப்பொடிக்குள்ள போடுற அளவுக்கு தான் இருக்கும். பதினஞ்சு கிராம் ஆர்டிஎக்ஸ் மூலமா உலகத்தின் மிக கொடூரமான தீவிரவாதிய தீவிரவாதிய இந்த பூமியிலிருந்து நீக்கி காமிச்சாங்க இஸ்ரேலுடைய shinbet அமைப்பினர். உலக இராணுவ வரலாற்றுல வந்து இலக்குகளை கொல்லுதல் வரும், அது டார்கெட் கில்லிங் அப்படிம்பாங்க. அதுல மிக சிறந்ததுன்னு சொல்லி இந்த தாக்குதல் வந்து பெயர் எடுத்த பெயர் எடுத்த தாக்குதல். ஏன் அப்படின்னா இதுல கொல்லப்பட்ட நபர் வெடிகுண்டு செய்வதில் வந்து மிகப்பெரிய நிபுணர்னு சொல்லலாம். அவனுக்கு வந்து அந்த பாலஸ்தீனத்தில் அன்னைக்கு அன்னைக்கு வந்து டிஎன்டியோ இல்லை டைனமைட்டோ இல்லை ஆர்டிஎக்ஸோ எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. அவன் என்ன பண்ணான்னா பாலஸ்தீன லோக்கல்ல என்ன கிடைக்கும், வீடுகளில் என்ன இருக்கு, இந்த மாதிரி பொருட்களை கலந்து கூட்டு கலவையாக்கி மிக சக்தி வாய்ந்த குண்டுகளை செஞ்சு காமிச்சான். இஸ்ரேலில் உள்ள பஸ்ஸுகள்லாம் தெரிச்சது, பஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய பஸ் சுக்கு நூறாகி போச்சு அவனுடைய வெடிகுண்டுனால. நூறு மக்கள் நூ நூறுக்கு பக்கமான மக்கள் வந்து மரணம் அடைஞ்சாங்க இஸ்ரேல் யூதர்கள். இந்த குண்டுகளை வந்து அவனே டிசைன் பண்ணி தயாரிச்சனால இதுக்கு அவர் பெயர் வச்சிருந்தான், சாத்தானின் அம்மான்னு சொல்லி அந்த குண்டுகளுக்கு பெயர் வச்சிருந்தான். இவ்வளோ பெரிய வெடிகுண்டு செய்யறதுல நிபுணன் எப்படி ஒரு பதினஞ்சு கிராம் ஆர்டிஎக்ஸ்ல ஏமாந்து மாட்டிக்கிட்டான். இவனுடைய மரணம் வந்து பாலஸ்தீனத்துல எவ்வளோ பெரிய தாக்குதல் தாக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இவனுடைய இறுதி ஊர்வலத்துல லட்சத்துக்கு மேலான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. பாலஸ்தீன அரபு மக்கள் கிட்டத்தட்ட மக்கள் கடல் போல அன்னைக்கு வந்திருந்தாங்க. இன்னைக்குமே அவனுடைய பெயர்ல தெருக்கள், ஊரோட பெயர் மற்றும் மசூதிகள் மசூதியெல்லாம் அவன் பெயர்ல இன்னும் இன்னைக்குமே இருக்கு. இவனுடைய இவன் கொன்னதுக்காக மிகப்பெரிய பழிவாங்குதல் தாக்குதல் எல்லாம் இஸ்ரேல் மேல நடத்தினாங்க. இவனுடைய பெயர் வந்து யாஹியா ஆயாஸ் அப்படிம்பாங்க. ஹமாஸ்ல வந்து இராணுவ பிரிவு ஒன்று இருக்கு, இஸ்ஸதீன் அல் ஹசம் பிரிகேட் அப்படிம்பாங்க. அந்த பிரிகேட்ல பிராந்திய தளபதியா இருந்தான். இவனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, த இன்ஜினியர். இந்த பெயரை வச்சது வந்து இஸ்ரேல் தான் அவனுக்கு த இன்ஜினியர் பெயர் வச்சிருந்தாங்க. எல்லாருமே பொதுவாக வந்து மொசாத் மொசாத்னு சொல்றோம். இஸ்ரேல் பத்தி பேசும்போது மொசாத் அப்படிங்கிறோம். அந்த மொசாத்தை மீறிய வந்து ஒரு அமைப்பு இஸ்ரேல் இருக்கு, shinbet அப்படிம்பாங்க. சின்பத்தோட வேலை என்னன்னா, இஸ்ரேலுக்குள்ள இருக்க யூத மக்களுக்கு, இஸ்ரேலில் இருக்க யூத மக்களுக்கு மேலே எந்த ஒரு தாக்குதலும் நடக்காத வண்ணம் பாதுகாத்துக்க வேண்டியது சின்பத்தோட பொறுப்பு. shinbet தான் அதுக்கு முழு பொறுப்பு. அதனால வந்து இந்த அக்கம் பக்கத்தில் இருக்க அரபு நாடுகளில் இருக்க தீவிரவாதிகள் வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு மிக தீவிரமா அவங்கள விசாரிக்கிறது மற்றும் அவங்களை கைது பண்றது அப்படின்னு நடவடிக்கை எடுத்துட்டு இருப்பாங்க.
மிக உலகத்துல மிக கொடூரமான விசாரணைக்கு பெயர் பெற்ற அமைப்பு சின்பத். இந்த சின்பத்துல இருக்க தலைவர் மட்டும்தான் யூத மக்களுக்கு தெரியும். அதாவது நமக்கல்ல, யூத மக்களுக்கு சின்பத்தோட தலைவர் மட்டும்தான் தெரியும். மற்றபடி சின்பத்துல யார் வேலை செய்யறாங்க எப்படி எதுவுமே தெரியாது. இந்த சின்பத் அமைப்பினர் யாரையும் கைது செய்வாங்க, எத்தனை நாள் வேணாலும் விசாரணைக்கு வச்சுக்குவாங்க, கோர்ட்ல ஒப்படைக்க மாட்டாங்க, மிக கொடூரமா விசாரணை நடத்துவாங்க. ஒரே ஒரு இவங்களுடைய விசாரணை அமைப்பு முறையை மட்டும் சொல்றேன். இப்போ ஒரு தீவிரவாதியை தீவிரவாதின்னு நினைக்கிறாங்க, கைது பண்ணி கொண்டு வராங்க. அவனை கொல்ல முடியல, அவனை அடிக்க முடியல, எல்லாரும் பாப்ப பார்க்க பார்க்குறாங்க அப்படிங்கிறனால ஆனால் மிகப்பெரிய தண்டனை அவனுக்கு கொடுக்கணும். அவன் வெளியே போய் அவன் எதுவுமே செய்யக்கூடாது, முடமாகணும். அப்படின்னா என்ன பண்ணா அவனை பைத்தியமாக்கணும். ஒரு தீவிரவாதியை அடிக்காம எப்படி பைத்தியமாக்க முடியும்? நம்மளால எப்படி அவனை பைத்தியமாக்க முடியும்? சின்பத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அரெஸ்ட் பண்ணோடனே அவங்களோட முக்கியமானது அவன் கண்ணை கட்டிடுவாங்க. முதல்ல இருட்டுல மட்டுமே இருப்பான், கண்ணை கட்டிட்டு முகமூடி வேற அவனை போட்டுருவாங்க. முகமூடி போட்டு எங்க வச்சிருக்கிறாங்க, யார் அடிக்கிறாங்க, என்ன விசாரணை பண்றாங்க, எதுவுமே அவனுக்கு தெரியாது. இதுக்கு மேல ஒரு கொடூரமான பண்ணுவாங்க. அவன் தலையை பிடிச்சி உலுக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது மிக வேகமா உழுக்குவாங்க, முன்னம் பின்ன உழுக்குவாங்க, வேற ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. அவனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, அவன் தீவிரவாதி, அவன்கிட்ட எந்த தகவலும் வரல அப்படின்னா வேற வழி இல்லை, அவனை முடமாக்கணும்னா தலையை பிடிச்சி உலுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து இந்த மண்டையோட கபாலத்துக்குள்ள மூளை இருக்கு. ஒரு ஓரளவுக்கான ஷேக் மட்டும்தான், அது அதிர்வு மட்டும்தான் இந்த மூளை தாங்கும். தொடர்ச்சியாக அவனை வச்சு இருட்டில் வச்சு உலுக்கிட்டே இருக்கும்போது தன்னை போல பைத்தியமாயிருவான். அதுக்கு பைத்தியமானா ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. இந்த பாலஸ்தீன மக்கள் ஹப் ஹமாஸ்லாம் பார்ப்பாங்க, நல்லபடியாக போனால் நல்லபடியாக தான் வந்திருக்கான், அடி எதுவும் படல, ஒன்றுமே ஆகல, ஆனால் பைத்தியமாயிட்டான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இந்த விசாரணை முறையெல்லாம் சின்பத்தில் இருக்கு. கொடூரமான விசாரணை முறைக்கு புகழ் பெற்றவர்கள் சின்பத்து. வெளியிருக்க ஹமாஸ் மட்டும் இல்லை, வெளியிருக்க அரப் தீவிரவாதி தீவிரவாதி மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற அரபுகளையுமே அவங்க பார்த்துக்கணும். அதாவது அரபுகள் வந்து இஸ்ரேலுக்கு வெளியே இருக்கிறாங்க, அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஆனால் இஸ்ரேலுக்குள்ளேயுமே அரபு வாழ்வாங்க. அப்பவுமே அவங்க கிட்ட வந்து இஸ்ரேல் மேல ஒரு நன்றியோ விசுவாசமோ இருக்காது. மாறா தொண்ணூறு சதவீதம் இஸ்ரேலுக்குள்ள இருக்க அரபுகள் எப்படா இந்த இஸ்ரேல் காலியாகும்னு சொல்லி அவங்க ஒரு துரோகத்திலேயே இருப்பாங்களே ஒழிய ஒரு நேர்மையான விசுவாசமான சிட்டிசனா ஒரு குடிமகனா அவங்க நடந்துகிட்டே இல்லை. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்ல முடியும். நான் இருக்கும்போது நடந்த இஸ்ரேலில் ஒரு இஸ்ரேலில் வந்து ஒரு பஸ் போயிட்டு இருக்குது. பஸ் நிறைய மக்கள் இருக்காங்க. அந்த பஸ்க்குள்ள வந்து ஒரு அரா பெண் உட்காந்துட்டு இருக்காங்க, புர்கா போட்டிருக்காங்க. புர்கா போட்டால் அரா பெண் தெரியுது. அப்போ அந்த பெண்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து சொல்றான், ஏதோ காதில் சொல்றான். ஓகே, உடனே அந்த பெண் போய் டிரைவர்கிட்ட போய் நான் உடனே இறங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லுது. ஷாப்பிங் வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கு என்றாலும் அந்த பெண் வந்து ரொம்ப வற்புறுத்தினால டிரைவர் நிப்பாட்டுறாரு. அந்த பொண்ணு கீழே இறங்கிடுது.
பஸ் கொஞ்சம் போது பஸ் முற்றா வெடிக்கப்பட்டுச்சு. பேசுறவங்க தற்கொலை குண்டு பெரிய அளவில் வெடிக்கப்பட்டுச்சு. அநேக மக்கள் அதில் செத்து போனாங்க. இந்த பெண் எதையுமே கண்டுக்காம, அந்த அரா பெண், இஸ்ரேலுக்குள்ள வசிக்கிற அந்த அரா பெண் எதையுமே கண்டுக்காம வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இந்த தாக்குதலில் அந்த பஸ் டிரைவர் தப்பிச்சுக்கிட்டாரு. அவர் மட்டும் உயிர் பிழைச்சார் காயத்தோட. ஆனால் அவர் வந்து சொல்லிட்டார் சின்பத்தில், இந்த மாதிரி ஒரு பெண் வந்து புர்கா போட்டிருந்தாங்க, ஸ்டாப்பிங்க்கு முன்னாலே இறங்கினாங்க போது விசாரிச்சு அந்த பெண்ணை போய் பிடிக்கும்போது அந்த பெண் சொன்னாங்க, அவன் வந்து ஒரு தீவிரவாதி, பாலஸ்தீன ஹமாஸ் தீவிரவாதி, என்கிட்ட வந்து நான் குண்டு வெடிக்க போறேன், நீ இறங்கிக்கோன்னு சொன்னா நான் இறங்கிட்டேன் அப்படின்னாங்க. எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. அதாவது ஒரு அராபு பெண் வந்து எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஹமாஸ் தீவிரவாதிக்கு ஒரு அக்கறை இருக்கு. அவனை எந்த விதத்துலையும் காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு துரோகம் எண்ணம் இருக்கு. ஒருவேளை அந்த பெண் வந்து அவனையவே வந்து சமாதானப்படுத்திக்கலாம். இந்த பஸ்ல குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்க, நீ இந்த மாதிரிலாம் ஜிகாத் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த டிரைவர்ட்டையாவது விஷயம் சொல்லியிருக்கலாம். இல்லை இறங்கி போன பிறகு காவல்துறையிட்டே போய் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னு. எதுவுமே இல்லாமல் கமுக்கமாக வீட்டில் உட்காந்துருந்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி அராபுகள், இஸ்ரேலுக்குள்ள இருக்க அராபுகள், இஸ்ரேலுக்கு வெளியே இருக்க அராபுகள் எல்லாருமே எதிரிகள் தான். அவங்க மூலமா இஸ்ரேல் மக்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ச்சியா இருபத்தி நாலு மணி கண்காணிச்சிருக்க அமைப்பு தான் சின்பத். மொசாத்தை விட பல மடங்கு இவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் பொதுவாக யாருக்குமே தெரியறதில்லை. இந்த கொல்லப்பட்ட நபர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஆறு பாலஸ்தீனத்தில் பிறக்கிறான். ஒரு மனைவி, ஒரு குழந்தை அவனுக்கு இருக்குது. இவன் சிறு வயதிலே வந்து டிவி சரி பண்றது, ரேடியோ சரி பண்றதெல்லாம் அதில் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவனா, விஷயம் தெரிஞ்சவனா வளர்ந்துட்டு இருக்கான். பெருசாகும்போது வந்து பால இந்த பாலஸ்தீனத்து வந்து பிரிட்ஜெட் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, அதில் போய் சேர்றான். எலக்ட்ரானிக்ஸ் தான் படித்தான். இந்த பிரிட்ஜெட் யூனிவர்சிட்டி ஏன் சொல்கிறேன்னா, ஹமாஸில் இருக்க டெக்னிக்கல், அதாவது ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்கள் நிறைய பேர் இங்கிருந்து படிச்சுட்டு வந்தவங்க தான். இவன் மேலும் வந்து குரானை மனப்பாடமாக ஒப்பிக்கக்கூடிய ஆளவன். இவன் யூனிவர்சிட்டியில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இவன் மேற்படிப்பதும் படிக்காம நேராக வந்து ஹமாஸில் சேர்ந்துக்கிறான். இவனுடைய கெட்ட நேரம் இவன் ஹமாஸில் சேர்ந்துக்கிறான். இவனுடைய கெட்ட நேரம் இஸ்ரேலுக்கு அது கெட்ட நேரம் சொல்லணும். இவன் ஏற்கனவே டிவி இந்த ரேடியோலாம் சரி பண்ணுறதுனால இந்த எலக்ட்ரானிக் துறையில் நல்ல ஒரு நிபுணர் நிபுணர் பெற்றனால வெடிகுண்டுகள் தயாரிக்கும் பிரிவில் போய் சேர்ந்துக்கிறான். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவனுக்கு வந்து அந்த காலத்தில் பாலஸ்தீன ஹமாஸுக்கு வந்து டிஎன்டி மற்றும் டைனமைட், ஆர்டிஎக்ஸ் போன்ற விலை உயர்ந்த இராணுவ பயன்பாட்டிற்கு உண்டான வெடிமருந்தெல்லாம் கிடைக்கல. அப்போ இவன் என்ன பண்றான்னா, வீட்டு உபயோகப் பொருளை வச்சு அதன் மூலமா தயாரிச்சு மிகுந்த சக்தி வாய்ந்த குண்டை வந்து அவனுடைய கலவையின் மூலமா, அந்த ரேஷியோன்னு ஒன்று இருக்கும், அந்த கலவை எதை எதை கலக்கிறோமோ அதை வச்சு தான் குண்டுகள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக மாறும். ரேஷியோவை கண்டுபிடிச்சு அவன் வந்து வெடிகுண்டு செஞ்சு தொடர் தாக்குதல் இஸ்ரேல் மேல நடந்தது. நான்கு பஸ்ஸுகள் எனக்கு தெரிஞ்சு சுக்குநூறாக போச்சு. அதுல இருந்த மக்கள் தெரிச்சு போனாங்க. நூறு பேர் பக்கம் சம்பவ இடத்துல கொல்லப்பட்டாங்க. ஏக ஏகப்பட்ட நூறு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த குண்டுகளுக்கெல்லாம் வச்ச பேர் தான் சாத்தானின் அம்மா. இவனுடைய தயாரிப்பு தான் எல்லாமே.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து இந்த வெடிகுண்டுகள் சம்பவம் இஸ்ரேல் மேல நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு சம்பவம் வந்து இவனை கண்டிப்பாக முடிச்சானுங்க மாதிரி ஒரு நிலைமையை கொண்டுச்சு. நம்ம கோவையில் கூட ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடந்துச்சு. அப்போ கோவையில் வந்து ஒரு இடத்துல வெடிகுண்டுகள் வந்து செயலிழக்க வச்சாங்க. ஒரு இராணுவ வீரர் உயிரை பணைய வச்சு வச்சார். அதை போன்ற சம்பவம் வந்து இஸ்ரேலுக்குள்ள நடந்துச்சு. ஒரு கார் ரொம்ப வேகமாக போது மூணு பேர் உட்காந்துருக்கவங்க வித்தியாசமாக தெரியுறாங்க, யூத மக்கள் போல போல இல்லை. உடனே சின்பத் வந்து அவங்கள துரத்திட்டு போறாங்க. சின்பத் அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் துரத்திட்டு போறாங்க. மின்னல் வேகத்துல மடக்கி அந்த மூணு பேர்த்தையும் பிடிச்சிடுறாங்க. அந்த மூணு பேர் செயல்படாத மாதிரி பிடிச்சி வெளியே கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்த பிறகு அந்த காருக்குள்ள போய் பார்க்கும்போது பன்னெண்டு கிலோ எடையுள்ள வெடி வெடி மருந்து பேக் பண்ணப்பட்ட கண்டெய்னர்ஸ் அஞ்சு உள்ள இருக்குது. அந்த அஞ்சுலையுமே பன்னெண்டு பன்னெண்டு கிலோ வெடி மருந்து ஃபில் பண்ணியிருக்குன்னு தெரியும். பன்னெண்டு கிலோ வெயிட் இருக்குது. தூண்டி விட்டால் வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்கு. அதாவது யாராவது ஒரு நபர் தூண்டி விடும்போது வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்கு. அந்த தூண்டி விடுறதுக்கு தான் அந்த மூணு பேரும் வந்திருக்கிறாங்க. தற்கொலைப்படை தீவிரவாதிகள் மின்னல் வேகத்தில் அவங்க பிடிச்சாங்க. ஓகே, இது எப்படி தூண்டி இப்போ தூண்டி விட்டால் வெடிக்க ஒன்றுமே பண்ண முடியாது. அதை வந்து அந்த தீவிரவாதிகள் அந்த மூணு பேரும் சொல்றாங்க, இதை போய் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணுங்க, அதை டிஃப்யூஸ் பண்ணுங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு அதில் தான் எதுவுமே தெரியாது. எப்படி தூண்டி விடணும், அதை எப்படி வெடிக்க வைக்கணும், நாங்களும் சேர்ந்து வெடிக்கணும், இதுதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, நாங்கள் செய்வோம், மற்றபடி எதுவுமே தெரியாண்டாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு வேற வழியே இல்லை. இது எப்படி அங்கிருந்து கொண்டு போறது எதுவுமே புரியல. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த இருக்க மக்கள் எல்லாம், அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாத்தையுமே கோவையில் நடந்த மாதிரி தான் காலி பண்ண வச்சுக்கிட்டு எப்படி தூண்ட வைக்கலாம், ஆட்கள் பக்கத்தில் போக முடியாத போது ஒரு ரோபோட்டை வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. ஒரு இயந்திர மனிதன் அனுப்பி இயந்திர மனிதன் கையில துப்பாக்கியை கொடுத்து சுட வச்சாங்க. அந்த துப்பாக்கி சுடுவதன் மூலமா தூண்ட வச்சோன்னே அந்த கார் மிக பயங்கரமா வெடிச்சது. அந்த ஐந்து கண்டெய்னருமே. ஒருவேளை வந்து மக்கள் இருக்கும் பகுதியில் அது ஐந்தும் வெடிச்சிருந்ததுன்னா நெருக்கி ஆயிரம் பேர் செத்துருப்பாங்கன்னு சொல்லி புரிஞ்சுது. அப்போதான் இஸ்ரேலில் வந்து அவங்க சின்பத்தில் வந்து சொன்னாங்க, இனியும் வந்து இவனை விடவே கூடாது, இவனை முடிச்சான்னு சொல்லி அந்த மூணு பேர்த்தையும் கூட்டு போய் உரிய முறையில் சின்பத்தோட செயலை விசாரிக்கும் போது இது எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது வந்து யாகியா ஆயாஸ் தான் கொடுத்தாரு. அவர் தான் எந்தெந்த பகுதியில் கொண்டு போய் வந்து வெடிக்க வைக்கணும்னு ஆளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்து போய் வெடிக்க வைக்க சொல்லியிருந்தாரு. நாங்கள் அதைப்படி தான் வந்தோம். இதுக்கு எல்லாமே காரணம் யாயா ஆகாஷ்ன்னு சொல்கிறாங்க. அவருடைய ஃபோட்டோஸ் மற்றும் அவருடைய தகவல் பூராமே சொல்லிக் கொடுக்குறாங்க. உடனே வந்து இந்த சின்பத் அமைப்பு அமைப்பினர் வந்து அவனை கொல்றதுக்காக தீவிரமாக தேடிட்டு இருந்தாங்க. பொதுவாக வந்து இந்த மாதிரி தீவிரவாதிகள் வந்து இந்த இலக்கை அளிக்கும் போது ரொம்ப வருஷமாக தப்பிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ லெபனானில் வந்து ஹிஸ்புல்லா அமைப்பு இருக்குது. தலைவர் வந்து ஹாசன் நஸ்ரல்லாம்பாங்க. இஸ்ரேல் பல வருஷமாக தேடுது கொல்லணும், ஆனால் இப்போ வரைக்கும் கொல்ல முடியல. ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து இந்த தீவிரவாதிகள், இஸ்ரேலுக்கு எதிரான தீவிரவாதிகள் வந்து செல்போன் கையில் வச்சுக்கவே மாட்டாங்க, செல்போனை தொடவே மாட்டாங்க, உபயோகப்படுத்தவே மாட்டாங்க.
அந்த லேண்ட்லைன் போனை கூட அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா குரல் மாதிரியை பதிவு பண்ணி அது மூலமாக வெடிக்க வைக்கலாம், அது மூலமாக குண்டு போடலாம்னு சொல்லி அந்த லேண்ட்லைனுமே பேச மாட்டாங்க. அதே போல் அந்த பகுதியில் இருக்க சிசிடிவி கேமராக்கள் ஒரு ஒரு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. சிசிடிவி கத் வச்சிருக்கலாம், அதில் வந்து நெட் கனெக்ஷன் இருக்கக்கூடாது, இணையத்தில் வந்து அது இருக்கக்கூடாது, மற்றபடி சிசிடிவி மூலமாக பதிவு மட்டும் பண்ணலாம்னு சொல்லி நம்ம உத்தரவு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப மிகச்சரியாக இருப்பாங்க மாட்டிக்கூடாதுன்னு சொல்லி. அவங்க வந்து இன்றைக்கெல்லாம் வந்து ஹிசபுல்லாவில் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக தகவலை பாஸ் ஆகுது, கொரியர் மூலமாக அனுப்பிடுறாங்க, கொரியரில் அனுப்பிடுறாங்க, சங்கேத பாஷை மூலமாக தான் போகுது, போலி அட்ரஸ் மூலமாக தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உஷாராக இருப்பாங்க. அதனால தான் அநேக தீவிரவாதிகள் இன்னுமே ஹாசன சொல்லலாம் இன்னும் மாட்டிக்காமல் இருக்கிறது. இந்த யாக யாகியா ஆயாசிமா அதை விட அறிவாளி, அதை விட மிகச்சிறந்தவன், இதை விட ரொம்ப உச் உஷாரான நிலையில இருந்துட்டு இருந்தான். பல வருஷமா தப்பிச்சுக்கிட்டே இருந்தான். மாறு வேஷம் போடுறது, எதையுமே நம்ம செல்போன் தொடாம, யாரோடையும் தொடர்பு இல்லாம பல வருஷமா தப்பிச்சுட்டே இருந்தான். இஸ்ரேலால் பிடிக்கல. ஆனா எப்பேற்பட்ட ஒரு புத்திசாலிக்குமே ஒரு பலவீனம்னு சொல்லி ஒரு பலவீனம் இருக்கும். அப்படி இவனை பார்க்கும்போது இவன் வந்து அந்த குடும்பத்து மேல மிக அன்பான ஆளா இருந்திருக்கான். மனைவி மேல, குழந்தை மேல, பெற்றோர்கள் மேல ரொம்ப அன்பா இருந்திருக்காங்கிறத சின்பத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவன் பல வருஷமா தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கான், பிடிக்கவே முடியல. ஆனா ரொம்ப பாசமானவன், மனைவியும் குழந்தைகளும் சந்திக்கிறான்னு தெரியுது. ஆனா அவங்க வீட்டுக்கு போய் சந்திக்கிறதில்ல. அவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு ஒரு பால்ய சிநேகிதன், படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் வீட்டில் போய் அவன் வீட்டுக்கு அவன் மனைவியும் குழந்தைகளையும் வர வச்சு பார்க்குறாங்கிறது இஸ்ரேலுக்கு கொஞ்சம் புரிய வருது. அவன் பேர் வந்து ஒசாமா ஹமத்னு சொல்லி, அவன் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவனுக்கு. ஆனால் அவன் வந்து அவனுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கான், அவன் எந்த விதத்துலையும் துரோகம் இல்லை. ஆனால் அதே வீட்டில் ஒசாமா ஹமத்துக்கு வந்து ஒரு மாமா, தாய் மாமா இருக்காரு. அவர் பேர் கமில் ஹமத்னு வருது. அவர் வந்து ஏதாவது ஒரு ஆசை காட்டினா பொருளை கொடுத்தா வலையில விழுந்துருவான்னு சொல்லி சின்பத்துக்கு புரியுது. அவரை வந்து கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் ஆசை காட்டுறாங்க. பல கோடி பணம் தரோம், ஒரு செல்போன் மட்டும் தரோம். அந்த செல்போனில் குண்டு இருக்கிறத பற்றி எதுவுமே இஸ்ரேலில் சின்பத்தில் சொல்ல, அந்த செல்போனில் ஒட்டு கேட்குற கருவியை மட்டும் வச்சுருக்கோம், அதை மட்டும் நீ வந்து உன் மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துரு, அது மூலமாக வந்து இந்த யாகியா ஆயாஸ் வந்து அதில் பேசட்டும், நான் வந்து அவங்க என்ன பேசலாம்னு ஒட்டு கேட்க மட்டும் விரும்புகிறோன்னு சொல்லி அவனுக்கு சொல்கிறாங்க சின்பத் அமைப்பினர். அந்த மாமா வந்து முதல்ல ஒத்துக்கிட்டேன், பணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், என்ன பண்ணுறேன் பின்ன என்ன பண்ணுறான்னா இல்லை முடியாது அப்படிங்கிறான். அப்போதான் இந்த இஸ்ரேலோட இன்னொரு குயுக்தியை நீங்கள் பார்க்கலாம். உடனே அவனை மிரட்டுறாங்க, நீ எங்களை வந்து பார்த்துருக்க, எங்கள் கூட பேசியிருக்க, எங்கள் நீ பணம் கேட்டதெல்லாம் வந்து நாங்கள் ஹமாஸை சொல்லித்தரோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதெல்லாம் ஹமாஸுக்கு தெரிஞ்ச எந்த வித விசாரணையெல்லாம் அங்கெல்லாம் கிடையாது, கோர்ட்டுகள்லாம் எதுவுமே கிடையாது, உடனே கொண்டுருவாங்க. அப்போது இந்த ஆளுக்கு வேற வழியே இல்லை, ஒன்று மிரட்டுறாங்க, பணம் தரணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அதுக்காக அவர் ஒத்துக்கிறார். அவர் என்ன பண்றாரு, அந்த செல்போனை வாங்கி, பழைய நோக்கி செல்போன் மாதிரி இருக்கும், நீங்க புகைப்படத்தில் பார்க்கலாம். அந்த செல்போனை வாங்கி அவனுடைய மாப்பிள்ளையான இந்த ஒசாமா ஹமத் கையில கொடுத்துறாரு. அவர் என்ன சொல்றாரு, இது புது செல்போன் நான் வாங்கியிருக்கேன், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவன் அதை வந்து உபயோகப்படுத்திட்டு தான் இருக்கிறான். நீங்க இஸ்ரேலுடைய அந்த மதிநுட்பத்தை கொஞ்சம் பாருங்களேன். ஒரு தீவிரவாதி வந்து செல்போன் வாங்குறதே இல்லை. அதை மீறி செல்போன் வாங்கினாலும் வெயிட்ல வித்தியாசம் தெரியக்கூடாது. இப்போ நீங்க ஒரு செல்போன் கையில் எடுக்கிறீங்க, அது இயல்பான எடையில இருக்கணும், இல்லாட்டி உங்களுக்கே புரியும். அதுவுமே ஒரு வெடிகுண்டு செய்யறவனுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். அப்போ வந்து அவனை கொல்லணும், அதில் எத்தனை வித தொழில்நுட்பத்தை உள்ள போத்திருக்காங்க பாருங்க. பதினஞ்சு கிராம் ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து இருக்கு. அதை வந்து எங்கேயோ வந்து வெடிக்க வைக்கணும். அப்போ வந்து ரிமோட்டோட சென்சாரும் அதில் மாட்டியிருக்கு. பேசுறது அவன் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ வந்து அந்த அவன் பேசுறத ஒட்டு கேட்டு இங்க சமிக்கை அனுப்பக்கூடிய கருவியும் அது மாட்டிருக்கு. இத்தனை மாட்டியுமே இயல்பான வெயிட்ல வந்து செஞ்சிருந்தாங்க. அவங்க வந்து இஸ்ரேலியோட இந்த சின்பத்தை வந்து எங்க வந்து அந்த வெடிப்பொருளை வச்சிருந்தாங்கன்னா, நம்ம காதுல வைப்போம் இல்லையா, சத்தம் கேட்கும்ல, அந்த இடத்துல பின்னாடி அந்த வெடிப்பொருளை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க ஆர்டிஎக்ஸை. ஏன் அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம செவிப்பறை வந்து ஒரு சில அதிர்வுகளை தான், ஒலி அதிர்வுகளை தான் தாங்கும். மிகப்பெரிதாக வரும்போது செவிப்பறை கிழிஞ்சு அது வழியா உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு நம்ம வாயெல்லாம் பிளந்து சம்பவத்திலே மரணம் அடைஞ்சிருவாங்க. இது அவங்களுக்கு தெரிஞ்சனால அந்த காதில் வச்சு பேசுறதுக்கு தான் அவங்க ஆர்டிஎக்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. இதை வந்து அவனுடைய பாலிய சிநேகிதன் வாங்கி தொடர்ச்சியாக உபயோகப்படுத்திட்டு இருக்கிறான். அப்பப்போ அந்த வீட்டுக்கு வந்து இந்த யாயா ஆகியாஸ் வரான், அவன் மனைவியை சந்திக்கிறான், குழந்தைகளை சந்திக்கிறான், பேசுகிறான். அவன் ஃப்ரெண்டு வந்து அந்த ஃபோனில் பேசுறதை தொடர்ச்சியாக பார்க்குறான். சில மாதங்களே இந்த இஸ்ரேல் வந்து சின்பத்துக்கு வெயிட் பண்ணாங்க, பல மாதங்களே வெயிட் பண்ணாங்க. அவன் வரும்போதெல்லாம் பார்க்குறான், அந்த செல்ஃபோன்லாம் அவன் பேசிக்கிட்டு தான் இருக்கான். ஒன்றுமே அந்த செல்ஃபோன் ஆகலங்கும் போது அவனுக்கு கொஞ்சமாக அந்த யாகி ஆகியாஸ்க்கு வந்து அந்த செல்ஃபோன் மேலே நம்பிக்கை வருது. நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம், செல்ஃபோனை வந்து பொதுவாக வெடிக்க வச்சுக்கலாம் அப்படின்னா ஒருவேளை மரணமடைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா வெறும் பதினஞ்சு கிராம் தான் அதில் வெடிப்பொருள் இருக்குது. அதனால அவன் பேசணும், அதுக்காக தான் பல மாதம் காத்து கிடந்தாங்க. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீவிரவாதிக்கு அந்த செல்போன் மேலே நம்பிக்கை வருது. அவன் நண்பன் பேசிக்கிட்டு தான் இருக்கான், பல மாசமா பேசுறானே, ஒண்ணுமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாவது வருஷம் ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு இந்த மனைவி குழந்தைகளை வந்து பார்த்து போறாங்க. அவனோட அப்பா, இந்த யாயா ஆகாசோட அப்பா வந்து அவன் நண்பனை கூப்பிடுறாரு. நான் இந்த மாதிரி என் மகனோட பேசணும், கொஞ்சம் ஃபோனை கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கொண்டு போய் வந்து அந்த பாலிய சிநேகிதன் வந்து அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் ஃபோனை. ரொம்ப மாசம் அவன் உபயோகப்படுத்தினால ஒரு நம்பிக்கையில் அந்த ஃபோனை வாங்கி அது அவங்க அப்பாங்கிறனால பேச ஆரம்பிக்கிறான். இதுதான் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஏமாந்துருவாங்க. அந்த செல்ஃபோன்லையுமே இடையில மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கான். அப்போ வந்து இந்த செல்ஃபோனில் பேசுறதெல்லாம் வந்து குரல் மாதிரி வந்து ரிசீவ் ஆகி பதிவாகி இஸ்ரேலுடைய எங்கோ இருக்கும் கமாண்ட் சென்டருக்கு வந்து போகும். அவங்க வந்து ஒவ்வொரு குரல் அந்த பேச்சை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, எப்போவாவது இவன் பேசுவான்னு சொல்லி ஒரு வித்தியாசம் அடுத்த குரல் பேசுகிறாங்க. உடனே வந்து அதை வந்து ஒப்பிட்டு பார்க்குறாங்க. ஏற்கனவே அவன் பேசின பதிவில் வச்சு அதையும் இப்போ பேசுறத வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் அங்கே பேசிகிட்டு இருக்குது யாயா கேசன் உறுதியாகுது. கட்டளை கொடுக்குறாங்க. ஒரு சொடக்கு தான், இங்கே உட்காந்து ஒரு ரிமோட் அமுத்துறாங்க. அங்கே பேசிட்டு இருந்த யாயா கேசன் வந்து சதறி போயிட்டான். சொன்ன மாதிரியே வந்து அந்த காதில் இருக்கிற இடத்துல ஆர்டிஎக்ஸ் வெடிச்சனால அவனுக்கு பிணத்தில் பார்த்தா புரியும், காது செவிப்பிறை காது பிளந்து வாய் வந்து நிரந்தரமாக பிளந்து தான் மரணம் அடைஞ்சிருந்த சம்பவ இடத்துலயே. சூப்பர் கிளீன் ஆப்ரேஷன் பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா பக்கத்தில் இருக்க யாருக்குமே எதுவுமே ஆகலை, சின்ன காயமாகலை. ஆனால் இவனால் பிழைக்க முடியாத அளவுக்கு தாக்குதல். பக்கத்தில் கீழே ரூமுக்கு சத்தம் கூட கேட்கலங்கிறாங்க. அந்த மாதிரி மிக சூப்பர் கிளீன் ஆப்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க. இந்த தாக்குதல் இந்த இலக்கை கொள்ளுதல் வரிசையில் வந்து இது மிக சிறந்ததாக பதிவாகும். ஏன்னா கொல்லப்பட்டன வந்து மிக பிரில்லியன்ட், வெடிகுண்டு வரிசையில் மிக பிரில்லியன்ட், அவனே ஏமாந்து மாட்டிக்கிட்டான். அதான் எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் புத்திசாலி மனிதர்களாக இருந்தாலுமே ஒரு சின்ன வீக்னஸ். இதுலையுமே பார்த்தீங்கன்னா செல்போன் தொடக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியுது, அவனுக்கு புரியுது, என்றாலுமே அந்த பாசம் கண்ணை மறைக்குது. அப்பா ரொம்ப வருஷம் கழிச்சு பேசுறாரு, இந்த ஃபோனில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்னு சொல்லி அந்த பாசம் அவனை கண்ணை மறைச்சது, குருடாக்குச்சு, சதறி போனான். அவனுடைய இந்த இதில் வந்து இந்த அவனுடைய சாவு வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து பாலஸ்தீனத்தில் ஹமாஸில் அரபு மக்கள்கிட்ட ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவனை இந்த ஒரு நல்ல டபுள் எப்பவுமே இந்த பாலஸ்தீன ஹமாஸ் தீவிரவாதி வந்து நிறைய விட ரொம்ப மோசமானவங்க மோசமானவங்க. இவன் சவத்தை எப்படி காமிச்சாங்கன்னா முகத்தை வந்து ஓப்பன் பண்ணி தான் காமிச்சிருந்தாங்க எல்லாத்துக்குமே. அவனோட பக்கத்துலேயே அந்த பணத்து பக்கத்துலேயே அவனோட குழந்தை, மனைவி, அந்த பேசின அவனோட அப்பா, இவங்கெல்லாம் உட்காந்து ரொம்ப அழுகிற மாதிரி தொடர்ச்சியை போட்டு போட்டு காமிச்சாங்க. அந்த பிரதத்தை பின்னத்தை பார்க்கும்போது இந்த செவிப்பறை இந்த செவியெல்லாம் கிழிஞ்சு வாய் பிறந்து ரொம்ப ஒரு மோசமான இருந்துச்சு. மக்கள் ரொம்ப கொந்தளிச்சு போய் லட்சங்கிறாங்க, ஆனால் லட்சத்துக்கும் மேலே ஏகப்பட்ட மக்கள் கலந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படு கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. அவனுடைய நாற்பது நாள் அவனுடைய அந்த புதைச்ச பிறகு நாற்பது நாளுக்கு அப்புறம் இஸ்ரேலில் தொடர்ச்சியாக பஸ்கள் மேலே திரும்ப தாக்குதல் நடத்தி காமிச்சாங்க. ஆனால் படிப்படியாக அது எல்லாமே அதுக்கப்புறம் முறியடிக்கப்பட்டது.
எல்லாருமே சொல்லுவாங்க, இது வந்து ஒரு இஸ்ரேல்லையே வந்து இந்த இடதுசாரிகள் சொல்லுவாங்க, ஒரு சும்மா இந்த குளத்துல கல்லை போட்ட கதை அப்படிம்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சின்பத்தில் வந்து ஒரு உயர் அதிகாரி ஒருத்தர் பணிபுரிஞ்ச ஓய்வு பெற்றவர், அவர் தான் இதெல்லாம் பேசினவர். அவர் சொல்லியிருந்தார். அவர் சொல்றதுல வந்து அவர் சொல்றதை வந்து உண்மையாகவே எனக்கு மிகுந்த, நம்ம யாருமே ஒரு ஆழமாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அவ்வளோ ஒரு ஆழமான கருத்தெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்பத் அமைப்பில் தான் கிடைக்கும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி ஒரு இந்தியா இந்து இந்தியாவும் பாகிஸ்தானும், அதாவது இந்துக்கள் நாடான இந்தியாவும் இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானும் போர் புரிஞ்சாங்க. எல்லா போர்லையுமே இந்தியா, இந்த ஹிந்து நாடு வெற்றி பெற்றுச்சு. அதனால இந்தியாவும் நல்லா இருக்கு, பாகிஸ்தானும் நல்லா இருக்கு, பங்களாதேஷும் நல்லா இருக்கு. அவர் சொல்றது நல்லா கவனிக்கணும். இந்த இந்து நாடான இந்தியா சண்டையில ஜெயிச்சனால இந்தியாவும் நல்லா இருக்கு, பாகிஸ்தான் நல்லா இருக்கு, பங்களாதேஷ் நல்லா இருக்கு. ஒருவேளை மாறி நடந்திருந்தா இங்க இருக்க இந்தியர்களுடைய மொத்த அடையாளமும் மாற்றப்பட்டிருக்கும். இப்ப இருக்க மாதிரி இருந்திருக்க மாட்டோம். இப்ப எப்படி நம்ம ஜெயிச்சிருக்கோம், நம்ம எல்லாருமே நல்லா இருக்கோம், அவங்களும் எதிரியுமே நல்லா இருக்காங்க. ஆனா அவனுங்க ஜெயிச்சிருந்தா தப்பித்தவரே, இதுதான் கடவுள்னு சொல்றது. அவனுங்க ஜெயிச்சிருந்தா மொத்த இந்தியர்களின் அடையாளம் மாற்றப்பட்டிருக்கும். இங்க இந்திய பெண்களை பத்தி அவங்களுடைய நிலைமை பத்தி சொல்ல முடியாத அளவு வந்திருக்கும், நம்ம வாயால சொல்லவே முடியாது. ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லாம போச்சு நம்ம ஜெயிச்சனால. அதனால எப்பவுமே இந்த சண்டைகள், இந்த போர், இந்த ஆயுதங்கள் இதெல்லாம் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். எவ்வளோ ஒரு ஆழமான கருத்தை அவர் சொல்றாரு பார்த்தீங்களா? அதுவுமே அவர் கூடவே பதிவு பண்றாரு. அவர் சொல்ற கருத்து எல்லாமே இந்த லா அண்ட் ஆர்டர், இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் பார்க்குற, அதாவது இந்த சட்டம் ஒழுங்கு, நீதிமன்றங்கள், இவங்களுக்குலாம் அது பொருந்தும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தீவிரவாதியை கொண்டு போய் நீங்க நீதிமன்றத்தில் நிப்பாட்டிங்கன்னா நீங்க ஆயிரம் தீவிரவாதியை உருவாக்குகிறீர்கள் என்று அர்த்தம் அப்படிங்கிறாரு. ஒரு தீவிரவாதியை பிடிச்சிட்டு போய் அவனை கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்தினால அவனை போல நீங்க ஆயிரம் தீவிரவாதியை உருவாக்க போறீங்கன்னு சொல்றாரு. உண்மையாகவே ஒரு ஆழமான கருத்து. அதே போல இன்னொன்னு சொல்றாரு, மக்கள் மேல எந்த வித கருணையும் இல்லாத தீவிரவாதி வந்து எங்க கிட்ட கருணை எதிர்பார்த்து கொஞ்சமும் ஏற்புடையதில்லை அப்படிங்கிறார். அதாவது அவனுக்கு அவன்கிட்ட கருணையே இல்லை, நம்ம ஏன் அவன்கிட்ட கருணையா இருக்கணும்? மக்கள் மேல அவன்கிட்ட எந்த வித அக்கறையும் கருணையும் இல்லாத போது நாங்க ஏன் அவன் மேல கருணையா இருக்குன்னு கேட்கிறாரு. அதே போல அந்த மனித உரிமைகள் எல்லாமே மனிதர்களுக்கு மட்டுமே பொருந்தும், அதாவது சக மனிதர்கள், சராசரி மனிதர்களுக்கு மட்டுமே பொருந்தும். தீவிரவாதிக்கு எந்த விதத்துலுமே பொருந்தாது அப்படிங்கிறாரு. நம்ம எங்கேயுமே ஏதோ சின்ன பிரச்சனை உடனே மனித உரிமைகள் மனித உரிமைகள் வந்துடுறீங்க. உண்மையாகவே சொல்ற, தீவிரவாதிகளுக்கு எதுவுமே புரியாது. அவனுக்கு புரிஞ்சது எல்லாமே பொதுமக்களை கொல்றது, அவனுக்கு வழியை கொடுக்குறது, அவனை எல்லாமே இந்த நீதிமன்றம் நிப்பாட்டுறது, மனித உரிமை கொடுக்கலாம் மிக தவறான செயல்.
திரும்ப திரும்ப அவர் சொல்றதை யோசிக்கணும். இன்னைக்கு நம்ம தொடர்ச்சியாக சண்டையில வந்து இஸ்ரேல் ஜெயிச்சிருக்கு. நீங்க வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறீங்க. இஸ்ரேல் ஜெயிக்கிறனால தான் இஸ்ரேலும் நல்லா இருக்கு, சுற்றி இருக்க அனைத்து அராபுகளும் இஸ்ரேலுக்குள்ள இருக்க அராபுகளும் நல்லா இருக்காங்க. அதே போல அவர் இந்தியா உதாரணம் சொல்றாரு. இந்தியா சண்டையில் ஜெயிச்சதுனால தான் இந்தியர்களும் நல்லா இருக்காங்க, பாகிஸ்தானில் இருக்க முஸ்லீம்களும் நல்லா இருக்கிறாங்க, பங்களாதேஷ் நல்லா இருக்காங்க, இந்தியாவுக்குள்ள இருக்க முஸ்லீம் நல்லா இருக்காங்க, இந்தியா ஜெயிச்சனால தான். அப்போ எப்பொழுதுமே இந்த சண்டை இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஒருவேளை யாயாயாஸ் நாங்கள் கொன்னனால ஒரு நூறு பேரை வந்து அவங்க திரும்ப பழி வாங்கினாங்க. ஒருவேளை நான் அவங்களை கொல்லாமல் நாங்கள் விட்டுருந்தா பல ஆயிரம் பேர்த்த அவனை கொன்றிருப்பார் சொல்லி பதிவு பண்ணார். உண்மையாகவே மிக ஆழமான அறிவார்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் தான் வந்து இந்த யூத மக்கள்கிட்ட இந்த சின்பத் மொசத்தில் நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம இந்த லா அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட், இந்த சட்டம் ஒழுங்கு மற்றும் இதெல்லாம் பார்க்குறவங்களாம் நிச்சயமாக இஸ்ரேலை பற்றி பாருங்க, மொசாத் சின்பத் பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க. தீவிரவாதி அணுகும்போது எந்த வித சமரசமே இருக்கக்கூடாது. இப்போ அந்த சின்பத் ஸ்டைல தான் நம்மளுடைய என்ஐஏ அமைப்பு செயல்பட்டிருக்கு. மிகுந்த பாராட்டுகள். தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து இந்த இராணுவத்தை பற்றி ஆயுதம் பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறோம், மற்றவங்களை போல இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக இருக்கிறீங்க. உண்மையாகவே இதில் மிகுந்த ஆழமான பொருள் உள்ளது. நம்ம ஜெயிச்சனால, நம்ம இராணுவம் ஜெயிச்சனால தான் இந்த மக்கள், இந்த பிராந்திய மக்கள் பூரா அமைதியாக இருக்கிறாங்க. இதுக்கு காரணமாக இருக்க நம்ம இராணுவ வீரர்கள். நீங்கள் வந்து கடந்த பத்து நாளாக பார்த்தீங்கன்னா கூட காஷ்மீரில் தொடர்ந்து தாக்குதல், பல இந்திய ராணுவ வீரர்கள் அதிகாரம் மரணமடைச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து நம்ம இராணுவ வீரர்களுக்காக, கமாண்டர்ஸ்க்காக அதிரடிப்படை அதிரடி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்க, எங்கெங்கே நடத்துறாங்கன்னே தெரியாது. கமாண்டர்ஸ்க்காக, இந்த ரகசிய அமைப்பினருக்காக, நம்ம ரா என்ஐஏ இந்த போன்ற அமைப்புக்காக, இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காக நீங்கள் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களில் அவங்களுக்கும் அவங்களுக்கு கொண்டு குடும்பத்துக்காக வேண்டுதல் பண்ணுங்க. நம்ம சண்டையில் ஜெயிச்சனால தான் நம்ம நம்ம எதிரி எல்லோருமே நல்லா இருக்கும். அவங்களுக்காக உங்களோட வேண்டுதலை செய்யுங்க. நன்றிகள்.